பொன்மான தேடி நானும் ஓடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மனங்கிலே அந்த மான் போன மாயமென்னு ஏ ராசாத்தி. அடி நீ சொன்ன பேச்சு நீர் மேல போட்ட கோலமாச்சு செடி. அடி நான் பாடும் பாட்டு காத்தோர வீசே அத்தோரம் போச்சு செடி. பொன்மான தேடி நானும் ஓடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மனங்கிலே மானோ தவிச்சு வாருது, மனசுல நினைச்சு வாருது, எனக்கோ ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. மானோ தவிச்சு வாருது, மனசுல நினைச்சு வாருது, எனக்கோ ஆசை இருக்குது, ஆனா குடும்பம் தடுக்குது. ஒன்னா மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல, உன்ன மறக்க முடியுமா, உயிரை வெறுக்க முடியுமா? ராசாத்தி காற்றில் ஆடும் தீபம் போல துடிக்கும் மனச அறிவாயோ. ஹரிரரோ ஹரிரரோ ராரோ ஹரிரரோ ஹரிரரோ ராரோ ராரோ. எனக்கு ஒண்ணு புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது, அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்மள பிரிச்சது. எனக்கு ஒண்ணு புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது, அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்மள பிரிச்சது. ஒன்னா மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல, ஒன்னா மறக்க முடியுமா, உயிரை வெறுக்க முடியுமா? ராசாத்தி நீயும் நானும் ஒன்னா சேரும் காலம் இனிமே வராது.
இன்னொரு ஜென்மம் இருந்தா போது பொறப்போம்.
நாம இன்னொரு ஜென்மம் இருந்தா போது பிறப்போம், உன்னோடு ஒன்னா பிறந்து அன்பாக இருப்போம். அது கூடாம போனதுதான் ராசாத்தி. நான் மேகமாக விடிவெளியாக வனத்தில் பறந்திருப்பேன். நான் அடையாளம் கண்டு நீ தேடி வந்தா போது நான் சிரிப்பேன்.
மன தேடி நானும் ஓடு வந்தேன், நான் வந்த நேரம் அந்த மனைங்கே இல்லை. அப்புறம் பெட்டிக்கார மாமா,
சொல்லுமா.
அப்புறம் மாமா, மாமா பார்த்தோன்னா கொஞ்சம் நோக்கந்தேன்.
சொல்லுமா. சொல்லுமா. அப்படியா?
ஆமா. அப்புறம் மாமா எப்படி இருக்கீங்க?
ம் நான் இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மாமா?
ம்
உங்களுக்கு என்ன மாமா பல பலன்னு மின்னுறீங்க?
என்ன மின்றனா?
ஆமா.
நானே பானையில பாதி கருப்பா இருக்கேன்.
அப்புறம் மாமா நீங்க கருப்பு கட்டளைங்க மாமா.
ஆ ஆ
ஆமா, உங்களை பார்த்து எல்லாருக்கா நோக்கம் நல்லா இருக்கும்.
ஆ
சரி மாமா, அப்புறம் பாருங்க,
எதுல
நீங்க என்ன எதுல வாக்குன்னு கேக்குறீங்க?
முட்டை முட்டை சொன்னா பாருமா,
அட மொட்டை மொட்டையா இல்ல, கால் போட்டு கூட பேசுறேன், ஒன்றும் தப்பு இல்லை.
அஞ்சு மணிக்கு பார்க்க சொன்னா எப்படி இருக்காங்க?
ஆட இல்ல மாமா, இத்தனை மணிக்கு பார்த்தா என்னத்தை போய் பார்க்க போறீங்க தேவையில்லாம?
அதை சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஏன் வம்பு, ஏன் அவளை தொடுவானே கவலைப்படுவானே, அதனால அங்கெல்லாம் போக வேண்டாம்.
ஆ ஆ ஆ நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்களா மாமா நீங்க? என் கதையை மட்டும் கேளுங்க மாமா.
அக்கா சொல்லுங்க.
நானும் பாருங்க, எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா பிள்ளையே இல்லாம, எங்க அம்மா எங்க அப்பனுக்கும் எங்க ஆத்தாள் எங்க அப்பனுக்கு பிள்ளை இல்லாம வரமா வரம் இருந்து தவமா தவம் இருந்து ஏறாத மலை இல்லை, ஏறாத கோயில் இல்லை.
ஆ ஆறுக்கு இல்லை. ஆ ஆ ஆ ஆ இருந்து ம் ம்
பாருங்க, அங்க எங்கேயும் போய் அடிச்சு புடிச்சு குழந்தை பெத்துட்டாங்க.
லூசு கழுத, அங்கெல்லாம் போய் ஏறினா புள்ள உறக்குமா?
ஏன்
தல் தூர் உன் ஆத்தால எப்படி அருவியில சோறு திங்கிறா என்ன திங்கிறேன்?
அட எதுக்கு போனாங்கன்னு ஐயா அப்பா பிள்ளை வரம் கேட்டு போனாங்க மாமா.
ஆமா, இப்ப மலையில ஏறினா
மலையில தான் உடுக்கு பூஜாரி இருக்காராம்.
உடுக்கு பூஜாரியா?
ஆமா,
அங்கெல்லாம் ஏறினா புள்ள உறக்காது.
அட நல்லா கேளுங்க, நீங்க அங்க உடுக்கு பூஜாரிக்க போய் எங்க அப்பா கொண்டு எங்க அம்மா உடுக்கு பூஜாரி கொண்டு விட்டு அவரை உடுக்க அடிச்ச அடியில நான் பிறந்துட்டேன்.
ம் ஆ நல்லா ஆ கிளியிலையா தப்பு?
ஐயா எப்படி கிளியும் நம்மள போன கிளியுமா?
ஆ
நீங்க என்ன அதெல்லாம் கிளிய விட மாட்டோம்.
ஆ
அப்படி பாருங்க, நான் பிறந்தோடனே பாருங்க அந்த கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு சேர்த்து விட்டாங்க.
ம் சேர்த்து ம்
பள்ளிக்கூடத்துக்கு போகாமனு போனா அங்க போய் பாருங்க, அந்தாண்டி எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் போனோடனே பொசுக்குன்னு அதுவாயிட்டேன்.
ம் அப்படின்னா
அதுதான் மாமா கேட்காதீங்க, வெக்கமா இருக்கு.
அப்படின்ட்டா பாவாடத்துக்கு மூஞ்சியை மூடி சொல்லு,
சி, அப்புறம் அதை எப்படி மூடுறது?
நான் வந்து மூடுறேன்.
அட வேணாம் மாமா.
ம் ம் இப்போ பெரிய பிள்ளையா தான் இருக்க.
ஆமா, அது பெரிய பிள்ளை ஆயிட்டேன். அது இல்ல மாமா, உங்களுக்கு விவரமே புரிய மாட்டேங்குது.
ஆ தெரியாம தான் கேட்கிறேன்.
நானு பெரிய மனுஷி ஆயிட்டேன்.
பெரிய மனுஷனா இப்ப நான் சின்ன பிள்ளையா இருக்க? இப்ப பெரிய மனுஷன் தானே இருக்கேன்.
நான் இப்ப குச்சியா ஊன்றேன்?
ஆ
அந்த பெரிய மனுஷி இல்ல மாமா.
ஆ
உங்களோட மனசை திறந்து ஓப்பனா
ஆ ஓப்பனா எப்ப?
மாமா, மனசை திறந்து ஓப்பனா பேசணும்னு ஆசைப்படுறேன்.
ஆ ஆ அதத்தே அதத்தே அதத்தே.
சே
ஆ
சொல்லவா?
சொல்லுமா.
சொல்லுவா மாமா.
ஆ
நான் வயசுக்கு வந்துட்டேன் மாமா.
எத்தனை வயசு இருக்கு உனக்கு?
வயசு
என்ன அந்த வம்பு மயிரா போச்சு. ஆனா வயசுக்கு வந்துட்டேன் மாமா, தெரியாதா?
வயசுக்குண்டா
வயசுக்கிட்ட குச்சி வச்சு குத்துறது நீதான் எல்லாம் கேக்குற ஒரு கேள்வி.
டேமேஜ் ஆயிட்டியா?
ஆஹ் அப்படி வாங்க மாமா, இப்பத்தே உங்களுக்கு விவரம் புரியுது.
இந்த இந்த சேலை நல்ல சேலை தானே, அது லேட்டா ஓரத்துல கிழிவேன்.
ஆமா,
அதுக்கு அதுக்கு என்ன சொல்ல பேர்?
ஏன்
டேமேஜ் சொல்லுமா? இந்த டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுமா?
அது கிழிஞ்ச சேலை.
அதைத்தான் நான் சொல்றேன்.
சரி, ஒரு பேச்சுக்கு இப்ப உங்க பெட்டி புண்டு போச்சு, அதை என்னன்னு சொல்லுவீங்க?
ஆ அதை
புண்டை பெட்டின்னு தானே சொல்லுவீங்க. என்ன மாமா புண்டை பெட்டி?
என்ன வெட்டி பத்திரிகை ஏதாவது ஆ
இப்ப இந்த சேலை கிழிஞ்சு போச்சு. நான் சத்தியமா சொல்றேன், தப்பா தவிர பேசவே மாட்டேன்.
ஆ
எனக்கு பேசுனா பிடிக்கவே பிடிக்காது.
செய்யறது மட்டும்தான்.
அடையோ பேசுனா பிடிக்காத பிரச்சனை செய்ய சொல்ற நீ வேற.
ஆ ஆ ம் ஆ அந்த சேலை தான்.
ஆனா இந்த சேலை கிழிஞ்சு போச்சு, இது கிழிஞ்ச சேலை. இப்ப இது புண்டு போனா அதுதான், வேற எதுவுமே இல்லை.
ஆ ஆ ம் ம்
அப்படி பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அல்ல பச்சை குடிசை கட்டி தாய் மாமா வந்தாரு. என் தாய் மாமா வந்தோன்னா படக்குன்னு போட்டுட்டாரு என்னைய.
சும்மா இருந்தா?
அட என்னத்தங்க சும்மா இருக்க சொல்றீங்க?
ஆ ஆ ஆ ஆ எப்படா?
பெரிய மாலை, நானே முக்க முழந்தே இருக்கேன், எனக்கு மேல மாலை அடி அள்ளி விட்டாரு. அப்புறம் மாமா போட்ட உடனே நான் சும்மா இருப்பேனா?
அதானே நீ ஆரம்பிச்ச நீ ஆரம்பிச்ச
மாமா என்னங்க நீங்க இடக்க முடக்க பேசுறீங்க?
ஆ அதான்
நான் அப்புறம் சும்மா இருப்பேனா? மாமா போடுறப்ப நானும் போடணும்ல மாமாவுக்கு.
அதான் சொல்றேன்.
மாமா என்னைய போடுறப்ப மாமாவை நான் போடணும்.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டு என்னாச்சு?
அவர் மாமா என்னை போடணும், மாமாவை நான் போட்டேன்.
ஆ
அவர் என் கழுத்துல போட, நான் அவர் கழுத்துல போட, அவர் என்ன பார்க்க, நான் அவரை பார்க்க, பார்க்க பார்க்க பார்க்க
ஆ மாலை பார்க்க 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 நைட் ஆயிடுச்சு.
விடிஞ்சு போச்சு, தூங்கிட்டோம்.
ஆ
மாமா எந்திரிச்சு வீட்டுக்கு போயிட்டாரு.
அப்புறம்
அந்த கோவத்துல பாத்தீங்கன்னா ஒரே அழுக. நானு
நீ யார்கிட்ட போன?
யார்கிட்ட போனியா?
ஆ
நீ எப்படித்தான் பொழப்பியோ?
ம் ஆ
ம், யார்கிட்டையும் போகல மாமா.
ம் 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 நான் பக்கத்துல சும்மா தான் இருந்தேன்.
எனக்கும் நோக்கம், கல்யாண ஆசை வந்துடுச்சு. நீ சும்மா தான் இருந்தியா?
ம்
நீ சும்மா இருந்தா எனக்கு என்ன? நானே மாமனுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். கட்டினா என் மாமனை தான் கட்டணும்.
அவன் தான் விட்டு விட்டு போயிட்டாரே.
அது விட்டுட்டே போனாலும் நம்ம தேடி போகணும்ல. மாமா ஒருவரும் தேடி போகணும்னே மாமா பார்த்து கல்யாணம் முடிச்சுக்கணும் அப்படி ரொம்ப ஆசை மனசுல.
ம் ம்
எங்க அம்மா எங்க அங்க ஆத்தா எங்க அப்பாட்டையும் சொல்லி பற பறன்னு இழுத்து கொண்டே விட்டேன் என் மாமா வீட்டுல.
யாருக்க?
என் மாமா வீட்டுல எங்க ஆத்தால.
ஆ ஆ ஆ ஆ எதுக்கு உங்க ஆத்திர கொண்டுட்ட?
ஏய் பொண்ணு கேட்க மாப்பிள்ளை வந்து கேட்கணும்ல.
ஆ சொல்லு. ஆ அப்படி சொல்லு.
ஆமா, கேட்டேன்னா பாரு, பரிசம் போட்டு சட்டு புட்டுன்னு கல்யாணம்.
ஆ ஆ ஆ என்ன?
கடை வெட்டலாம் பயங்கரமா நடக்குது. தாலி கட்டி விடிஞ்சா தாலி கட்டு வேணும் பார்த்தா போய் மட்டம் மல்லாக்க சாகரக்கிளி பக்கத்துல கிடக்கேன்.
ஆ ஐயா.
அவனை போய் தூக்கிட்டு வந்து குளிப்பாட்டி தாலியை கட்டுறான்னு கட்ட வச்சா நான் இப்படியா வாக்க பொண்ண இருந்திருந்து நான் இவனையா கட்டுவேன்?
ஆ ஆ எப்படி இந்த முடிஞ்சு வந்துட்டாரு.
சரியான குடியார பைய.
ஆ
இந்த குடியார பையன் நான் வாக்கப்பட்டு
நம்ம அந்த இடத்துக்கு போறது இல்லையே.
அது உங்கள் இல்ல மாமா, ஒரு பேச்சுக்கு என் வாழ்க்கையே போச்சு.
என்ன? ம். ஆ.
அவன் கையில கட்ட முளைக்க
ஏய், ஆம்பளை பிள்ளை பேசக்கூடாது இப்படி. கொஞ்ச நேரம் தான் அப்படி இருப்பேன்.
அவன் அப்படியே போக,
போக மாட்டேன், வருவேன் போருமா. பேசக்கூடாது, ஆம்பளை பிள்ளை பேசக்கூடாது.
அவன் வாயெல்லாம் இழுத்துக்கிட்டு போக, அவன் கையெல்லாம் கோணிக்கிட்டு போக,
ஆ. இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்ல ஆம்பளை புருஷனை பத்து
அவனை தேளு கடிக்காதா புல்லாலும் புடுக்கா பேசாமரியாமா.
கள்ளனாலும் கடுக்கு. ம்.
அவன் தண்ணியை போட்டு இந்த மல்லாக்க போட்டு குத்துறேன், அது தெரியல உனக்குமா? கல்லாலும் கடுக்கு புல்லாலும் புடுக்கான்.
தண்ணியை போட்டு மல்லா போட்டு குத்துறானா?
ஆமா ஆமா, என்ன குத்துனா பரவாயில்லையா, உரல போட்டு குத்துனா நான் என்ன உனக்கு? அப்புறம் நான் உள்ள படுத்தா வெளியே படுத்துக்கிறேன், வெளியே படுத்தா உள்ள படுத்துக்கிறேன்.
ஆ.
எரிச்ச மயிர் ஆயிருச்சு.
அதானே.
ஏன்டா அந்த மூணு முடிச்ச வந்து போட்டு கழுத்துல கட்டினேன்?
ஆ.
இப்படி புருஷன் குடி கட்டணும்னு தேவையா எனக்கு? இதுக்கு பேசாம நான் அந்த கேமராக்காரனை கூட்டி போயிருக்கலாம்.
அதான் சரி. ஆமா, ஒரு செருப்பு போடுறான் அந்த வச்சு ஆ.
அதை வச்சு என்ன பண்றது?
அவர் என்ன செய்வாரு?
செஞ்சாலும் அப்படியே அகண்டு போயிடும்.
ஏன்?
ஏ ஓட்டனா பொழந்து வரும் போயிரும்.
ஆ.
ஆ கேமராக்காரன் வச்சுக்கலாம்னு ஆசைப்பட்டேன்.
ஆ. ஆ.
கேமரா ஒன்று ஒரே மாதிரி இருக்காலும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
நல்லா ஜூம் பண்ணி எடுப்பாரு.
சரி, அதனால பரவாயில்ல, நான் உள்ள போறேன்.
ம்.
என் புருஷன் வந்தாருன்னா என்ன சொல்லுவீங்க?
இப்பதான் உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்துட்டு போறா.
ஆஹ் குடும்ப குண்டியை தூக்கிடும். சும்மா இருங்க, இப்ப ஒரு நாளைக்கு மட்டும் புருஷன் வேற வச்சுக்கிறேன்.
ஏன் சும்மா குடும்பத்தை கெடுக்க பாக்குறீங்க?
ஆ.
உன் பொண்டாட்டி எங்க நாலு பேர்த்தையும் வந்துச்சு,
ஆமாப்பா, அப்படியே சொல்லுங்க. அப்பதான் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வச்சு குத்துவேன் என்னைய.
பின்னாடி வேற குத்துறானா?
இல்ல முதுகுலங்க,
அந்த பழக்கம் உண்டா?
நல்லா
ஏன் முதுகுல அடிப்பாங்க சொல்ல வந்தியா?
முதுகுலையும் அடிப்பேன்.
ஆமா, போட்டு அடிக்க மாட்டாரு பின்ன. பக்குவமா சொல்லி, சின்ன புள்ளடா பார்த்து பொழைச்சுக்க, எப்படிதான் பொழைச்சாலும்
ம்,
குழந்தை இருக்காம்மா?
புத்திமதி சொல்லி கொஞ்சம் அனுப்பிச்சுடுறீங்களா?
குழந்தை இருக்கா?
அதுவே குழந்தை மாதிரி இருக்குப்பா.
எங்க குழந்தை இருக்குது?
ஆ.
நான் உள்ள படுத்தாரு வெளியே படுத்துக்கிறாரு, நான் வெளியே படுத்தாரு உள்ள படுத்துக்கிறாரு. அவனை பாம்பு முடுங்க.
கால் மாடு தலை மாடா படுத்துக்கணும் மாத்தி மாத்தி.
ஆமா, மாத்தி மாத்தி படுத்து.
ஆனா பரவாயில்ல, எனக்கு புள்ள பக்கம்னு ஆசைதான்.
ம்.
மாமா நீங்க வேணா வரீங்களா?
உன் வகுத்துல புள்ள பத்து ரூபா மூன்றரை கிலோ இருக்கும்டா.
மாமாக்கு மண்டை பெருசுமா, அது வேற தையல் போற அளவுக்கு வந்துடும். போடா உள்ள.
சரி, புருஷன் வந்தா சொல்றீங்களா?
சொல்றேன் பாப்பா.
எனக்கு புருஷன் மேல ஆசை இருக்காதா?
மண்டை மண்டை பெருத்த ஆம்பளைய கட்டாத, கிழிச்சு விட்டு தையல் போடுவாங்க.
ஓ, நான் வரேன் போ.
வா.
வேணாம் வேணாம். சரி போயிட்டு வரட்டுமா நானு? புருஷன் பார்த்து சொல்றீங்களா?
ஆ சரிம்மா, போயிட்டு வரியா?
வரவா வரவா?
ஆ.